அரசி
அரசியல்னா என்ன? அரசியல்னு சொன்னா இங்க எல்லாமே வந்து ஒரு கட்சியா அரசியலா பாக்குறாங்க. ஆஹ் ஒரு அரசியல் எம்எல்ஏ ஆயிரும், இல்ல வந்து ஒரு எம்பி ஆயிரும், முதல்வர் ஆயிரும், அவங்கதான் அரசியல்.
ம். ம்.
ஒரு வெள்ளை வெள்ளை வேஷ்டி கரை வேஷ்டி கட்டிட்டு வந்து அவங்கதான் அரசியல்வாதி, அவங்க பேசுறது அரசியல் அப்படிங்கிறதா இங்க பார்க்கக்கூடியதா இருக்கா?
ம். அப்படிப்பட்ட சூழ்நிலை தானே இருக்கு.
நீங்க பேசுறது ஒரு அரசியல் தான்.
ம்.
உங்களுடைய பிரச்சனைகளை சொல்றீங்க பாத்தீங்களா, அதுவும் ஒரு அரசியல் தான்.
ம்.
இப்ப எது அதான் சொல்லுவாங்க, ஏ, அரசியல்னா என்ன? காமராஜர் ஐயாட்ட வந்து கேக்குறாங்க பத்திரிகையாளர் ஒரு முறை, அரசியல்னா எது அரசியல் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் தெளிவா அவர் பதில் சொல்லுவாரு. இல்லை, இந்த தெருவிளக்கு எரியல, அது எரிய வைக்க அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து முறையா சொல்லி இந்த தெருவிளக்கு எரிய வைப்பேன், அது அரசியல்.
ம். ம்.
இங்க மக்களுக்கு வந்து குடிநீர் வந்து இல்ல, அவங்க மக்களுக்கு குடிநீர் கிடைக்க வைக்கிறதுக்கான குடிநீர் குழாயை கொண்டு வந்து அவங்களுக்கு குடிநீர் தேவை நிவர்த்தி செய்ய வைப்போம், அது அரசியல். இந்த சாலை வசதி இங்க வந்து இல்ல, மக்கள் போய் வர்றதுக்கு சரியான சாலை வசதி, அதை செய்ய வைக்கிறதுக்கு வந்து அது சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு எடுத்து சொல்லி வைப்போம், அதுதான் அரசியல் அப்படின்னு சொன்னவர் தான் யாரு? ஆமா, ஐயா காமராஜர். சரிங்க.